காஞ்சி கேசன் பேசுகிறேன். என்னங்க சுதந்திரம் கொண்டாடிட்டீங்களா? நானும் வெளியெல்லாம் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டேன். சும்மா ஊர் எப்படி இருக்குது பார்க்கணும்ல அப்படின்னு போயிட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் நம்ம தேசிய கொடி ஏற்றிட்டு என்ன மரியாதை பண்ணாங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே, சரி சின்ன வீடியோ போடுங்க அப்படின்னு வந்துட்டேன். ஒரு இது ஒன்று பார்த்தேன், சுயமரியாதை அப்படின்னு டைட்டில் வச்சுக்கலாமே, ஓகேவா? இல்லை ஈகோன்னு வச்சுக்கலாம். இந்த சுயமரியாதை இல்லாமல் இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போங்க. அதாவது அந்த சுயமரியாதை வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து பூந்துச்சுன்னு வைங்களேன், அது நம்மளையும் கொலாப்ஸ் பண்ணி நம்மளை மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதான் விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ரொம்ப நியூ கப்புள்ஸ்னு வச்சுக்கலாமே. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நியூ கப்புள்ஸாக இருந்தாலும் சரி, ஓல்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும், அப்படி ஜாலியாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை ஆகிட்டு ஓவராக அது அப்படியே பேச்சு மேலே பேச்சு, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துருக்கலாம், இவங்க கொடுக்க தவறிட்டாங்க. பொதுவாக அப்படி தான் நம்ம சொல்லுமே தவிர ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தகராறும்போது நான் சொல்கிறது நீ கேளுன்ற மாதிரி நம்ம பேசுவோம், நான் சொல்கிறது தப்பு இல்லைன்ற மாதிரி அவங்க பேசுவாங்க. இது கடைசியில் யோசனை பண்ணி பார்த்தா ரெண்டு பேர் மேலேயும் ஏதோ தப்பாக இருக்குன்னு நினச்சி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டால் லைஃப் ஸ்மூத்தாக போகும். இல்லைன்னா இப்போ நான் சொல்ல போகிறேன் இப்படி தான் ஆகும். இது எப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல ஸ்மூத்தாக இருந்த இது ஒரு சின்ன தகராறு ஆகிட்டு நைட்டெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. உடனே பிரச்சனை ஆகிட்டு நைட் டின்னர் சாப்பிடாம படுத்துறான்னு வச்சுக்கோங்க. அவன் ஹஸ்பண்ட் வந்து மறுநாள் ஏழு மணிக்கு அவங்க கம்பெனி ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு போகிறார். ஏதோ அவங்க மீட்டிங் மாதிரி ஏதோ முக்கியமான மீட்டிங், அங்கே வந்து ஒரு ஒம்பது மணிக்கு இருக்கணும். அவர் இங்கேருந்து காரில் போயிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணிட்டு கிளம்பிட்டு அஞ்சு மணிக்கு எழுந்தால் நல்லாயிருக்கும், நம்ம சீக்கிரம் கிளம்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட சொல்கிறது, வேறு யாரும் இல்லை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒய்ஃபுக்கிட்ட பேசும்போது இவருக்கு அந்த ஈகோ கிளாஸ் ஆகுது, அதாவது அந்த சுயமரியாதைன்ற ஈகோ கிளாஸ் ஆகுது. அதனால் சரி என்ன பண்ணன்ட்டு ஒரு பேப்பரில் காலை ஐந்து மணிக்கு என்னை எழுப்பவும் அப்படின்னு எழுதிட்டு அந்த அம்மா அப்படி போய் கிச்சன் போகும்போது இவர் போய் அந்த அந் ஒய்ஃப் படுக்கிற பில்லோ கவரில் சொல்லிட்டு வந்துடுறார். தலைகணிக்கிற வச்சுடுறார் பார்க்குற மாதிரி வச்சுட்டு இவர் பாட்டு தூங்குறாரு. மறுநாள் பார்த்தா எழுந்து போனால் மணி ஏழாயிடுச்சு. என்னடா மணி ஏழாயிடுச்சுன்ட்டு அந்த ஆவேசத்தில் அந்த சுயமரியாதை இழந்துட்டார். அதாவது நைட் வரைக்கும் சுயமரியாதையை காத்துட்டு இழந்துட்டு டைம் ஆயிடுச்சுன்ற டென்ஷனில் ஒய்ஃப் கிட்ட கேட்குறாரு, உனக்கு கொஞ்சம் என்ன இது இருக்கா, நான் உன்னை எழுப்ப சொன்னேன்ல, அஞ்சு மணிக்கு எழுப்புன்னு நான் போயிருப்பேனே, நான் இப்படி என்ன இது பண்ணுறியா அப்படின்றது. அவ சொல்கிறா, நீ ஒன்று என்னை என்கிட்ட எழுப்ப சொல்லியே, நான் தான் எழுதி வச்சிருந்தானே உன் தலைகணி கீழே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்தம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்களும் அங்கே போய் பாருங்கள், உங்கள் தலைகணி கீழே பாருங்கள் அப்படின்னு. பார்த்தா அந்தம்மா அந்தம்மா செல்ஃப் கண்ட்ரோல் விடுவாங்களா சுயமரியாதையை, அவங்களும் ஐந்து மணி ஆகிவிட்டது எழுந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதி இவன் தலைகாணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆக அன்றைக்கி லேட்டு. இது எதுக்கு சொன்னால், இதை மாதிரி ஒரு சின்ன இது இவன் நைட்டே பேசியிருந்தால் பேசியிருக்கலாம் அப்படின்னு. இந்த நிகழ்ச்சியில் சுயமரியாதை காப்பாற்ற வேண்டி சீட்டில் எழுதி வைத்த கணவன் மனைவிக்குள்ளே தாமதமாக இருந்தாலும் கோபத்தில் அவர் கத்துறார், சுயமரியாதை போயிடுச்சு அப்படின்னு. அதாவது சுயமரியாதை இழந்துட்டு அவர் பேசுகிறார். அதாவது அந்த ஈகோனால் இதாச்சு. அதனால் என்ன சொன்னால், இந்த தவறு தாங்க நம்ம செய்கிறோம், இந்த தப்பு தான் நம்ம ஏஜில் அதில் வித்தியாசமே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் ரெண்டு பேரும் பிரச்சனை வரலாம், சண்டை வரலாம். ஆனால் அது அந்த சண்டை வந்து கொஞ்ச நேரத்தில் அதை அப்படியே கொஞ்சம் காம் ஆயிக்கணும். சில சண்டைகள் ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமில் விளையாட்டாக பேசுவோம், நல்லா நோட் பண்ணுங்க. விளையாட்டாக பேசும்போது சீரியஸ் ஆகிடும், அதே சீரியஸாக பேசும்போது அது விளையாட்டாக முடியும். இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்குறது தான். ஒரு ஜோவியலாக பேசுவோம், உடனே நம்மளுக்கு பேசுகிறவங்க ஃப்ரெண்டாகட்டும் இல்லை ஆப்போசிட்டில் யாராக இருந்தாலும் இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்ட்டாங்க, நம்ம அப்போயே மூட் அவுட் ஆகிடும். அதே நம்ம கோவமாக பேசும்போது இல்லை அவனுக்கு கோவப்படுத்துகிற மாதிரி பேசும்போது அவன் அதை ஜாலியாக எடுத்துன்னு, டேய் நீ என்ன சொன்னால் நான் கோச்சிக்க மாட்டேன் தெரியுமா அப்படின்வான். அந்த டைமில் நம்ம பரவாயில்ல எப்படி இருக்கானே அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். இது எதுக்குன்னா அந்த ஈகோன்ற கிளாஸ் எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு கிளாஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வரும், அம்மா அப்பாலேயே வரும், குடும்பத்துலேயே வரும், பசங்கிட்டே வரும். எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் அப்படி இப்படி விட்டு போனோம்னா, அதாவது கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி என்பவள் உன்னில் ஒரு பாதின்றான், உன் உடலில் ஒரு பாதி, அது சொல்லினே போகலாம் எப்படி வேணாலும். உன் பாதி மனைவியுடைய ஈகோ பார்க்க மறக்க பார்க்கக்கூடாது. அதே மாதிரி மனைவியும் ஹஸ்பண்டுக்கிட்ட பார்க்கக்கூடாதுங்க. எதுனா சே யார் நம்ம ஹஸ்பண்ட் தானே சொல்லிட்டான் பார்த்துலாம் விடுன்னு. நீங்கள் கோவத்தில் இருக்கிற மனைவி கிட்ட, ஐ மீன் ஒய்ஃபுக்கிட்ட கூல் பண்ணலான்னு ஒரு ஒரு ரெண்டு சவரன் செயின் வாங்கினேன்னு வைங்களேன், வாங்கின்னு வந்து இதை கொடுத்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா அது கூல் ஆகாது, மறுபடியும் ஒரு ஃபைட் ஆகும். எப்படின்னா நீங்கள் நினைப்பீங்க இதை கொடுத்தா அவள் சந்தோஷமாயிடுவா, ஜாலியாகிடுன்னு. ஆனால் அவள் வந்து என்ன பண்ணணுன்னா, நம்ம தான் ஏற்கனவே கொஞ்சம் கடனில் இருக்கோம், இதை வேறு எங்கேருந்து வாங்குனீங்க, தேவையா இது அப்படின்னா. அதே நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது சும்மா ஒரு ஒரு மல்லிப்பூ மாதிரி வாங்கி கொடுங்கண்ணே, அது சந்தோஷமாக இருக்கும். நான் இது மாதிரி சேரீ எடுக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு, ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், அது பேர் தாங்க. அப்படி ஜாலியாக போயிட்டால் ஈஸியாக. இதுதான் இன்றைக்கி என்னுடைய சுதந்திர தின அட்வைஸாக எடுத்துக்கலாம். நான் கூட எடுத்துப்பேன். ஏன்னா இன்றைக்கி காலைல கூட சும்மா தமாஷா அப்படி சும்மா ஏதோ பேச போய் அப்படி புஸ்குன்னு வரும். எந்த நேரத்தில் நம்மளுக்கு ஈகோ கிளாஸ் ஆகும்னு தெரியாது, ஆகும். அது உடனே நம்மளே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் அடங்கிடணும். அடங்கிட்டோன்னா லைஃப் ஸ்மூத்தாக போகும். ஏன்னா நம்மளை பார்த்து வர பசங்களும் நம்மளை பார்த்து தானே வருதுங்க. சரி டேடி மம்மி பரவாயில்ல எப்படி ஜாலியாக இருக்காங்களே, இதே மாதிரி தான் நம்ம இருக்கணும். நம் அவங்க நம்மளை பார்த்து அவங்க வரணும். எப்போ பாரு அடிச்சுருந்தோன்னா அவன் அவங்க மனசு ஸ்பாயில் ஆகிடும். அதான் விஷயம். ஓகே, மற்றபடி ஜாலியாக இருங்க. இன்னொன்று, இண்டிபெண்டன்ஸ் டே, இந்த சுதந்திரத்தை பற்றி நான் பேச ஆகணும். காரணம், சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த காக்கி பேண்ட்டு, அதான் ஆஃப் பேண்ட்டு இல்லை ஃபுல் பேண்ட்டு, ஒரு ஒயிட் ஷர்ட்டு. அந்த ஒயிட் ஷர்ட்டு அதுக்கு முன்னால் வந்து இந்த கஞ்சி தண்ணி சோறு வடிக்கிறேன் பாருங்கள், அந்த கஞ்சி தண்ணியில் போட்டு அயர்ன் பண்ணி அந்த கஞ்சி தண்ணி வடிகட்டாமல் ஒரு வாட்டி போட்டாங்க. அந்த ஏடு ஏடாக ஷர்ட்டில் வந்துச்சு. அதெல்லாம் தெரியாது நம்மளுக்கு. இப்போ அப்படியே சும்மா ஸ்டிப்பாக இருந்தது பாருங்கள். போட்டு அந்த பெரேடு நடத்துனாங்க ஸ்கூலில், கிரவுண்டில் தான் நிற்க வைப்பாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் கிரவுண்டெல்லாம் அலோவ் பண்ண எல்லாம் கிளாஸில் வச்சு அப்படியே இண்டிபெண்டன்ஸ் டே லீவு இன்றைக்கி அப்படின்னு சொல்லி ஒரு half an hour one hour வச்சு அனுப்பிச்சிட்றாங்க. முன்னெல்லாம் போய் ஸ்கூல் கிரவுண்டில் நிற்கணும், த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அப்புறம் யாராவது ஒரு பெரிய விஐபி மாதிரி வருவார், கரஸ்பாண்டன்ட் யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, வந்து அவர் கொடி ஏற்றுவாங்க. நம்மளாம் கை தட்டுற வேலை தான் நம்மளுக்கு. கை தட்டினோடனே அவன் அவன் கிளாஸில் போய் செட்டில் ஆகிடணும். ஒவ்வொரு கிளாஸாக கூப்பிடுவாங்க. அந்த ஸ்கூல் என்ட்ரன்ஸில் பெரிய அண்டா, சில்வர், எங்கள் சிந்தாப்பேட்டை ஹை ஸ்கூலில் அப்படி தான் நடக்கும். பெரிய அண்டாவில் நான் நினைப்போம் தூரத்துலேருந்து பார்த்தா, ஐயோ ஏதோ இருக்குதுடா உள்ள லட்டு எதனா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு இந்த ஆரஞ்சு ப ஆரஞ்சு மிட்டாய்னு ஒன்று விற்பாங்க பாருங்கள், அதாங்க ஃபேமஸ். அதை வந்து பெருமையாக எடுத்து ஒன்று ஒன்று கொடுப்பாங்க. அதை எடுத்துன்னு அவ்வளோ பொக்கிஷமாக ஒவ்வொருத்தன் அங்கேயே சாப்பிடுவான், ஒவ்வொருத்தன் எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்குவான், ஏன்னா வீட்டில் போய் காமிக்கணுமா. அது என்னென்னா ஒரு மூணு கலரில் வரும், இந்த பச்சை, ஆரஞ்சு, ஒயிட் அப்படின்னு வரும். யாருக்கு என்ன கலர் நம்ம தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு, ஏன்னா ரெக்கமெண்டேஷன் அந்த கொடுக்குற வாத்தியார் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்து பழக்கமாக இருந்தான்னா ரெண்டு கொடுப்பாரு. ரெண்டு மிட்டாய் வாங்கினா நீ பெரிய ஆள்னு அர்த்தம். ஏய் எனக்கு ரெண்டுடா, ஏய் உன் வாத்தியாருக்கு தெரியுமாடா அப்படி, அது ஒரு பெருமை. அதெல்லாம் ஒரு காலம். இப்போ அதெல்லாம் மறைஞ்சு போய் காப்பி என்னென்னமோ போயிட்டு ஃபைவ் ஸ்டார் அது இதுன்னு வருது. நம்ம இருந்தாலும் அந்த ஆரஞ்சு மிட்டாயை அடிக்கவே முடியாதுங்க. அது நம்ம காலத்து ஸ்வீட் மெமரிஸாக நம்ம எடுத்துக்கணும். ஓகே, பாய், பார்க்கலாம் அப்புறம். ரைட்.